bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் சார்ந்த எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் ஒரு அற்புதமான மாதம், மாதங்களில் நான் மார்கழி என்றான் மாதவன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம்தான். இறை அருளை முழுமையாக பெற வேண்டுமானால் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் பலகீனமாக இருந்தாலும் கூட அதை பலப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் இப்படித்தான் நடக்கும் என்பதை நம்மளால் மாற்ற முடியாதுங்க. நாம் நினைக்கிறோம் அறிவும் திறமையும் மட்டுமே நம் வாழ்வை வளமாக்கிவிடும், நலமாக்கிவிடும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை தரும் என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லைங்க, நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி, அந்த சக்தி தான் நம் வாழ்வை நடத்தி செல்கிறது. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தெய்வ சக்தி நம் வாழ்வை நடத்தி செல்கின்றது. ஏன்னால் நம்ம குரு பயிற்சியை கடந்து விட்டோம், சனி பயிற்சியை கடந்து விட்டோம், ராகு கேது பயிற்சியை கூட கடந்து விட்டோம். சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாதி தூரம் கடந்து விட்டோம். சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக பலன் தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்துல ஒரு தொழிலில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் நீக்குகின்ற ஒரு தன்மையை தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் ஆகிய களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது மூணில் சஞ்சரிக்கின்றார். அந்த மூணில சஞ்சரிக்கக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களுக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே நேரத்துல இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறி வருகின்ற ஒரு காலகட்டம். செவ்வாய் ஒரு கிரக மட்டத்தினுடைய நிலையை மட்டுமே நாம் Chozhi prasannam சொல்வதில்லை. அந்த வகையில 3 கிரகங்கள் வலம் வருகின்றது. எது பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு 26 நாட்கள் ஒரு அதாவது சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். இந்த மாற்றம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு.
இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் படைத்த துறைன்னு சொல்லக்கூடிய அரசு துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை அமைத்து தரும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயங்களை இந்த ஆடி மாதத்தில் அமைத்து தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில ஒரு தடை, தொழிலில் ஒரு பிரச்சனை, அந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு போராட்டமான ஒரு காலகட்டத்தில் அந்த தொழிலை திறம்பட நடத்துவதற்கான சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். இந்த தொழில் பற்றி சம்பந்தமான எல்லாம் முக்கியமா 3 கிரகம் காரணம். ஒன்று சனி, இன்னொன்று செவ்வாய், அடுத்தது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமைத்து தரக்கூடியவன் சுக்கிரன். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரனே உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவோம். இந்த ஆடி மாதம், இந்த மாதத்துல நல்ல மாற்றங்களையும் நல்ல எதிர்பார்ப்புகள் தெரியும். இது வரைக்கும் நீங்க ஒரு போராட்டமான ஒரு வாழ்வைத்தான் சந்தித்து வந்தீர்கள். ஒன்றை அடைய வேண்டுமானால் நீங்க கடுமையான போராட்டம், அந்த இடையில தான் அந்த வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எத்தனையோ நல்ல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைந்தாலும் கூட அதை பெறுவதற்கு ஒரு நிலையில்லாத, ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வைத்தான் சந்தித்து கவலையே பட வேண்டாம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதாகிய சுக்கிர பகவான் மூணில் சஞ்சரிப்பதனால் உங்களோட கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது. அருகிலுடைய அம்மனுடைய ஆலயம் சென்று அந்த அம்மனை பொறுத்த வரைக்கும் ஒரு மஞ்சள் ஆடை வஸ்திர தானம் கொடுங்க. அந்த அன்னைக்கு ஒரு மஞ்சள் புடவையை அணிவதற்கு வழங்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்துல பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய பிரத்திங்கர தேவிக்கு ஒரு அற்புதமான ஒரு வடிவம். இந்த ஆலயத்துல என் தாய் அன்னைக்கு வேப்பிலை மாலையோ எலுமிச்சை மாலையோ மாற்றி வழிபடுவது ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் இருக்கின்ற அந்த 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்றதும் சனி பகவானுடைய அருளை பெற்று தருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்.